ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, நமசிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இது சிவபெருமானுக்குரிய உத்தமமான மந்திரம். நமசிவாய அப்படிங்கிற 5 எழுத்து மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. காரணம் என்னன்னா 5 எழுத்து இருக்குது. மற்ற மந்திரங்களுக்கெல்லாம் இது தலைமையை தாங்குது. இந்த மந்திரமே நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதங்களும் இதுதான். இது மட்டும் இல்லாமல் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பஞ்ச கர்மேந்திரங்களும் இதுதான். அதாவது பஞ்ச கர்மேந்திரங்கள் அப்படின்னா கண், காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் மெய். இந்த பஞ்சாட்சரம் சப்த கோடி மகா மந்திரங்களுக்கும் சிறந்தது. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை முறைப்படி குருட்ட இருந்து உள்வாங்கி ஜபிக்கக்கூடியவங்களுக்கு எல்லா துன்பங்கள்ல இருந்தும் விடுதலை கிடைக்கும். இது மட்டும் இல்லாம யஜுர்வேதத்துல 7 காண்டத்துல நடு காண்டத்துல மத்தியில இருக்கக்கூடியது ஸ்ரீருத்ரம். ஸ்ரீருத்ரத்துக்கு நடுவுல பிரகாசிக்கக்கூடியதுதான் நமசிவாயங்கிற மந்திரம். இது மட்டும் இல்லாம சிவனுக்கு எஜுர்வேதங்கிறது சிரசு, அதுக்கு நடுவுல இருக்கிற ஸ்ரீருத்ரம் தான் முகத்தை குறிக்கக்கூடியது. அந்த ஸ்ரீருத்ரத்துக்கு நடுவுல இருக்கிற பஞ்சாட்சரம் தான் சிவபெருமான் கண்ணை குறிக்குது. அந்த பஞ்சாட்சரத்துல நடுவுல இருக்கக்கூடிய சிவ அப்படிங்கிற 2 எழுத்தும் தான் சிவனோட கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய கண்மணியை குறிக்குது. இதுதான் ருத்ராட்ச அமைப்பும். இவ்வளவு சக்தி வாய்ந்த பஞ்சாட்சரத்தை யாரு பக்தியோட ஜபிக்கிறாங்களோ அவங்க பிறவி பிணி நீங்கி பேரானந்தம் அடைவாங்க. பஞ்சாட்சரம் மந்திரம் 5 வகைப்படும். அது என்னன்னா, நமசிவாய அப்படிங்கிறது சூழ பஞ்சாட்சரம். இது பக்குவப்பட்ட ஆன்மாவுக்கு இம்மை மறுமை பயன்களை கொடுக்கும். அடுத்தது சிவாய நம அப்படிங்கிறது சூட்சும பஞ்சாட்சரம். இது பிறவி பிணியை நீக்கும். அடுத்தது சிவைய சிவ அப்படிங்கிறது காரண பஞ்சாட்சரம். இதை இடைவிடாம ஜபிச்சுக்கிட்டே வந்தா ஆணவம் அழிஞ்சிரும். அடுத்தது சிவ அப்படிங்கிறது அது மகா காரண பஞ்சாட்சரம்னு அழைக்கப்படும். இதை ஜபிச்சுக்கிட்டே வந்தா நம்மளுக்குள்ள அருள் சக்தி பெருகி பேரானந்தம் கிடைக்கும். அடுத்தது சி என்கிற எழுத்து மகாமனுன்னு அழைக்கப்படும். இதை முத்தி பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க. இது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தா முத்தி கிடைக்கும். ஓகே வேஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.